சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி வைங்க. எப்போவும் ஒரே மாதிரி தீபம் ஏற்றாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி நான் விளக்கேற்றிருக்கேன். வெத்தலை இருந்தால் சுற்றிலும் வச்சுக்கோங்க. என்கிட்ட வெத்தலை இல்லை, அதனால் செம்பருத்தி இலை வச்சுருக்கேன். மேலே ஒரு குட்டி தாம்பாளத்தை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபா நாணயம், ஒரு பூவை பிச்சு போட்டுக்கோங்க. தேங்காய் திருவுனா கொட்டாங்கச்சி தான் நான் எடுத்திருக்கேன். அதை வெயிலில் காய வச்சுட்டு சுரண்டி அலசிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதில் ரொம்ப அழகாக இருக்கும் இதை வச்சு பார்க்கும்போது. அதுக்குள்ளே ஒரு சின்ன அகலில் அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றிருக்கேன். சுற்றிலும் அரளிப்பூவை வச்சுக்கோங்க. ஜவந்தி பூலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு சுற்றிலும் ரோஸ் வச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சித்திரை ஸ்பெஷல் சிரட்டை தீபம் இப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
சித்திரை ஒன்றாம் தேதி அன்றைக்கி நிலைவாசப்படியிலையோ அல்லது வாசல்லையோ பெரிய கோலம் போட்டு இந்த மாதிரி ஏற்றி வச்சு பாருங்கள். எல்லா.